நம் சமூகத்திலே இருந்த ஒரு சில மாற்றங்களை நான் உங்களிடத்திலே சொல்லுகின்றேன். இரவுடைய நேரங்கள் சரியான முறையில கழிக்கப்பட வேண்டும். இரவு இருட்டானது, லைட்டை போட்டாலும் ஓபன் இருட்டாகிடும் சகோதரர்களே, இருட்டானதுதான். பாவம் செய்வதற்கு மிக தோதுவான ஒரு நேரம், பாவத்தின் பக்கம் மக்களை மிக இலகுவாக ஈர்க்கக்கூடிய ஒரு நேரம். எந்த தவறு செய்வதாக இருந்தாலும் இரவிலே செய்வதற்கு தான் பிளான் பண்ணுவார்கள். கள்ளங்கூட களவெடுப்பதற்கு நினைப்பது இரவிலே தான். வீடுகள்ல சிலர் என்ன செய்வாங்கன்னா பொறாமையில கல்லடிப்பார்கள். பகல்ல கல்லடிச்சா மாட்டிக்குவாங்க, நைட்டுல தான் கல்லடிப்பார்கள். ஏன்னா நைட்ல கல்லடிச்சா யாருன்றது வழங்காது. இந்த கோழிங்கள்ல அழுத்திட்டு போகக்கூடிய அந்த ஓடி ஓடி போவார்களே பிள்ளைகள், இந்த பிள்ளைகள் கூட பகல் நேரத்துல கோழிங்கள் அடிக்க மாட்டாங்க, நைட்லாம் வந்து அடிப்பார்கள். ஏன் நைட்ல அடிச்சுட்டு ஓடுவாங்க, யார் அடிச்சன்றது வழங்காது. இந்த மாதிரி தவறுகள் செய்வதற்கு மிக தோதுவான நேரம் தான் இந்த இரவு என்று சொல்லக்கூடிய நேரம். இந்த இரவுகள் எல்லாம் இன்றைக்கு மிக வெளிப்படையாகவே வீடுகளில் இருந்து பிள்ளைகளை வெளியே அனுப்பக்கூடிய அளவிலே மாறிவிட்டது. வீடுகளுக்குள்ளே பிள்ளை கிடையாது, வீடுகளுக்குள்ள வாப்பாவே கிடையாது. வாப்பா இருந்தா தானே பிள்ளை வீட்டுக்கு வருவதற்கு. வீடுகளுக்குள்ளே வாப்பாவே கிடையாது. வீடுகளை விட்டும் எல்லோரும் வெளியிலே, வீட்டிலே பெண்கள் மட்டும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அன்றைக்கு போன்று கணவனோடு பேசுவதற்கு கணவனும் கிடையாது, பிள்ளைகளை வழிநடத்துவதற்கு பிள்ளைகளும் கிடையாது, எதையாவது சொல்லிக் கொடுப்போம் என்ற அதுவும் கிடையாது. சமையல் மட்டும்தான் இன்றைக்கு இருக்கின்ற வேலை. எனவே அதை முடித்து விட்டு அவர்களுடைய கையிலும் ஒரு ஐபோன் இல்லையா? அன்பின் காரணத்தினால், இரக்கத்தின் காரணத்தினால், சில கணவன்மார்கள் காதலின் காரணத்தினால் தன் மனைவிக்கு வாங்கி கொடுத்த ஐபோன் 16, ஐபோன் 17 புதுசா வந்துட்டுனா ஒட்டனை கொண்டு போய் வாங்கி கொடுக்கின்ற அளவிலே பாசத்தை பொழிகின்றோமே. கையிலே மொபைல் போன், செய்வதற்கு ஒன்றும் இல்லை. அதிலே இன்ஸ்டாகிராம், அதிலே பேஸ்புக், அதிலே இருக்க வேண்டிய எல்லாம் இருக்கின்றது. அவ்வளோத்தையும் போட்டு வைத்துக் கொண்டு அவளுடைய பொழுதை அவளும் கழித்துக் கொண்டிருக்கின்றார். இங்காலையும் வழிகேடு, அங்காலையும் வழிகேடு என்று மொத்த குடும்பமும் வழிதவறி போகக்கூடிய அனைத்து செயல்களையும் செய்துவிட்டு நம்மால் ஒரு காலத்திலும் ட்ரக்ஸில் இருந்து நம்முடைய பிள்ளைகளை தூரமாக்க முடியாது. போனிலேயே முழுமையாக கிடக்கக்கூடிய தாய்க்கு பிள்ளையுடைய அசைவு விளங்காது. எப்பொழுதுமே நண்பர்களோடு சுத்தி கொண்டிருக்கின்ற தந்தைக்கு பிள்ளை என்ன செய்கின்றான் என்பது தெரியாது. பிள்ளைகளுடைய கண் அசைவை கூட பார்த்துவிட்டு ஏன் நீ அங்கு பார்த்தாய் என்று கேட்ட பெற்றார்கள் ஒரு காலத்தில் இருந்தார்கள். பிள்ளைகள் தலையை சொறிவதை பார்த்துவிட்டு ஏன் அப்படி சொறிந்தாய் என்று கேட்பதற்கு தந்தைமார்கள் இருந்தார்கள், தாய்மார்கள் இருந்தார்கள். சில நேரங்களில் சிரிப்பை பார்த்து இது என்ன சிரிப்பு வித்தியாசமா இருக்குது என்கின்ற அவதானம் கூட தெரிந்த தந்தைமார்கள் ஒரு காலத்தில் இருந்தார்கள். இன்றைக்கு நம் பிள்ளை என்ன பேட்டர்ன்ல சிரிக்கிறான், எந்த பேட்டர்ன்ல முடிவாடுறான், எந்த பேட்டர்ன்ல நேற்று இருந்தான், இன்றைக்கு எந்த அளவுல மாறி இருக்கின்றான், எதுவுமே தெரியாத விதமாக பெற்றோர்கள் மாதிரியினுடைய விளைவு. அதுக்கு மிக பிரதானமான காரணம் இரவுகள் எல்லாம் பகலாகியதுதான் என்பார் சகோதரர்களே. வெளியிலே வேலையை முடித்து விட்டிருந்தால் அவசரமாக வீட்டுக்கு செல்லுங்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு முக்கியமான மார்க்கம் இந்த மார்க்கம்.
வீட்டிலே நமக்கு வேலை இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய மார்க்கம், வீட்டிலே நம்முடைய காரியங்கள் இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய மார்க்கம். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் வீட்டிலே இருந்து வீட்டை விட்டும் குழந்தைகளை நீங்கள் வெளியேற்ற வேண்டாம், ஷைத்தான் உலா வரக்கூடிய நேரம் என்று இரவையெல்லாம் அடையாளப்படுத்தி இருக்க. ஏனைய சமூகத்துக்கு இது தெரியாது, அவர்கள் ரோட்டிலே சென்றால் பிரச்சனை கிடையாது. நம் சமூகத்துக்கு இந்த செய்திகள் எல்லாம் தெரியும். அவர்களுக்கு மறைவான ஞானத்தை சொல்லிக் கொடுப்பதற்கு வேதம் கிடையாது. நமக்கு அந்த மறைவான அம்சங்களை சொல்லித் தருவதற்கு வேதம் உண்டு. நம்முடைய கண்ணுக்கு ஷைத்தான் வழங்க மாட்டார்கள், அவருடைய கண்ணுக்கு வழங்க மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு ஷைத்தான் இருக்கின்றான் என்பது தெரியாது, நமக்கு ஷைத்தான் இருக்கின்றான் என்பது தெரியும். தெரிந்திருந்து நம்முடைய பிள்ளைகளை வெளியிலே அனுப்பி சர்வசாதாரணமாக அவர்களை உலாவ விடுகின்றோம் என்றால் எப்படி ட்ரக்ஸுக்கு பழகாமல் வருவார்கள் அவர்கள்? ஷைத்தான் அழகாக கூட்டிக் கொண்டு போவானே, அவன் கூட்டி போகின்ற நேரத்திலே நாங்களே கொண்டு போய் கையிலே விட்டு விட்டு அல்லவா வந்திருக்கின்றோம். நம் வீடுகளுக்கு இருந்து பிள்ளைகள் வெளியேறக்கூடாது இரவு நேரங்களிலே. இரவு நேரங்கள் என்பது நேரத்தோடு அவருடைய காரியங்களை முடித்துவிட்டு அவசர அவசரமாக தூங்குகின்ற அளவிலே அவருடைய காரியங்கள் எல்லாம் வடிவமைக்கப்பட வேண்டும் என்பார்ந்த சகோதரர்களே, அதுக்கேற்ற விதமாக நம்முடைய வீட்டு இரவுகள் மாற வேண்டும். சில வேளைகளில் நான் சொல்வது சிலருக்கு இரிட்டேஷனாக இருக்கலாம், அல்லாஹு அஅலம். சிலர் வெளியிலே போவதற்கு தடையாக இருக்கலாம், அல்லாஹு அஅலம். ஆனால் எதிர்காலம் இதன் மூலமாகத்தான் சீர்வர், நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா என்னை உங்களை பாதுகாக்க வேண்டும். அடுத்து இந்த சமூகத்தில் இந்த பஜார் அடிக்கிற என்று சொல்லி இங்க ஒரு கதை இருக்குது இல்லையா? இந்த பஜார் அடிக்கிற கூட்டாளி மாதிரிலாம் உண்டா சேர்ந்து கொண்டு எங்கேயாவது இருந்து கொண்டு பஜார் அடிக்கிறது. இந்த பஜார் அடிக்கிற இந்த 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 சொற்பிரயோகம், இந்த அமைப்பு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் எங்கு இருந்தது என்றால் பாதையிலே இருக்கும். அது பிழை. பாதையிலே நீங்கள் நிற்காதீர்கள் என்றுதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு நிறைய அலுவல்கள் இருக்கின்றது பாதையிலே என்று சொல்கின்றன. அப்படி என்றால் பாதைக்குரிய ஹக்கை கொடுத்து நீங்கள் நில்லுங்கள் என்று சொல்கின்ற அளவுக்கு பாதையிலே நிற்கின்ற விடயத்தை எச்சரித்த மார்க்கம் இது. நீங்கள் பாதையிலே நிற்பதாக இருந்தால் சலாத்துக்கு பதில் சொல்லுங்கள், பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள், அடுத்தவர்களுக்கு இடையூறு தரும் விதமாக நீங்கள் நிற்க வேண்டாம் என்றெல்லாம் சொல்லி தந்த மார்க்கம் இது. இந்த மார்க்கத்திலே பாதையிலே நிற்பது ஊக்குவிக்கப்பட்டதல்ல. ஆனாலும் வேறு வழி இல்லாமல் நிற்பதாக இருந்தால் வேறு இல்லை. அந்த பஜார் கூட ஒரு காலத்திலே பாதையிலே அடிக்கப்பட்டது. அதன் மூலமாக விசிபிளாக இருந்தார்கள். வெளியிலே போகின்ற நேரத்தில் என்ன இருக்கிறார்கள் பிள்ளைகள் என்று தெரியும், இதோ இருக்கிறார்கள் இளைஞர்கள் தெரியும், ஏதாவது செய்தார்கள் என்றாலும் வெளிப்படையாக தெரியும். இன்றைக்கு பஜாரை கூட ரகசியமான இடங்களில் தான் நண்பர்கள் அடிக்கின்றார்களாம், பிள்ளைகள் அடிக்கின்றார்களாம். அதன் மூலமாக நடக்கக்கூடிய விளைவு என்ன? அவர்கள் ரகசியம் ரகசியமாக அவர்களுக்குள்ளே சில காரியங்களை செய்வதற்கு எடுக்கின்ற முயற்சி. பஜாரே வானம் நமக்கு, நம் சமூகத்துக்கு இந்த பஜார் அடிக்கிறங்கிற அந்த சொற்பிரயோகத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி உங்களுடைய வாழ்க்கையில அதை வைத்துக் கொள்ள வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. காலாகாலமாக இருந்த சொற்பிரயோகம் இந்த பஜார் அடித்தல் என்பதை இல்லாமலேயே பண்ண போகின்றோமா? அது என்ன பெரிய மகத்துவமான ஒரு செயலா? மகத்தான ஒரு செயலாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. அது ஒரு மகத்தான செயல் கிடையாது. மார்க்கம் கண்டித்த எச்சரித்த ஒரு செயல். எனவே அதை விட்டும் தூரமாகுவதில் எந்த ஒரு பின்வாங்கலும் நம்மிடத்தில் இருக்க வேண்டிய தேவை கிடையாது. தாராளமாக நம்மை சந்திப்பதற்கு யாராவது வருவதாக இருந்தால் வீட்டுக்கு வந்து நம் வீட்டில் எல்லோரும் இருக்கத்தக்கன எல்லாரும் சந்தித்து விட்டு போகலாம். ரகசியமாக குறு குருண்டு யாரும் சந்திக்க வேண்டிய தேவை கிடையாது என்பாங்க சகோதரர்களே.
இது கூட இன்றைக்கு இந்த பஜார் அடித்தல் கூட இன்றைக்கு ட்ரக்ஸை வேகமாக வளரச் செய்வதற்கு காரணமாக அமைந்து விட்டது. பஜார் அடிக்கிற வார்த்தை வாப்பா கிட்டையும் இருக்கிறதுனால புள்ள மிச்ச சிம்பிளா வாப்பா கிட்டேயே சொல்லிக்கிட்டு போற அளவிலே பஜார் அடிக்கிறதுக்கு போறேன், பஜார் அடித்து விட்டு வருகின்றேன் என கஷுவலான ஒரு வார்த்தையாக அது போய்விட்டது. எனவே அந்த கஷுவலான வார்த்தையாக அது போய்விட்டதனால் அந்த வார்த்தை ஒன்று பெரிய பாரதூரமாக நமக்கு விளங்குவது கிடையாது. எங்கு, எதற்கு, எதை, என்ன என்ன நேரத்தில் எப்படி நீங்கள் பஜார் அடித்தீர்கள் என்பதை பற்றி எல்லாம் பேசுவது கிடையாது. சரியா இல்லையா நான் சொல்வது? எனவே சகோதரர்கள், இந்த விடயத்திலே நாங்கள் கொஞ்சம் கவனம் எடுக்க வேண்டும். அடுத்து இந்த ஊருக்கு வந்திருக்கின்ற பிரச்சனை என்னென்றால், உழைப்பவர்களாக இளைஞர்கள் சிறுவர்கள் மாறிவிட்டார்கள். உழைக்கின்ற இடத்திலே ஓலவல் படிக்கக்கூடிய ஏலவல் படிக்கக்கூடிய பிள்ளைகள் மாறிவிட்டார்கள். ஜஸ்ட் பாஸ்ட் அவுட் ஸ்கூல்ல இருந்து என்கின்ற நிலைமையில் இருப்பவர்கள் எல்லாம் உழைப்பின் பக்கம் சென்று விட்டார்கள். சின்ன ஒரு கல்லு கிடைத்தால் வியாபாரம், அதுல நியாயம் தர்மம் சரியான முறையில் வியாபாரம் செய்ய வேண்டும் என்கின்ற நினைப்பெல்லாம் கிடையாது. நேற்று ஒரு அழகான ஒரு வீடியோவை பார்த்தேன். ஒரு அறிஞர் சொல்லுகின்றார், பிசினஸ் இருக்கின்றதே, இந்த பிசினஸ் உழைப்பதற்கு அல்ல. அது நல்ல அர்த்தம் ஒன்று இருக்கின்றது சோதரர்கள். பிசினஸ் உழைப்பதற்கல்ல. அல்லாஹ் இந்த உலகத்திலே பிசினஸை வைத்திருப்பது அவன் தான் ரஸாக், அவன் தான் உங்களுக்கு தருகின்றான். நீங்கள் உழைப்பதற்கல்ல உங்களுக்கு பிசினஸ். பிசினஸ் என்பது நீங்கள் நியாயமாக நடக்கின்றீர்களா என்பதை செக் பண்ணுவதற்கு, நீங்கள் உண்மையாளரா என்பதை செக் பண்ணுவதற்கு, உங்கள் கொடுக்கல் வாங்கல் நீங்கள் தூய்மையாக இருக்கின்றீர்களா என்று செக் பண்ணுவதற்கு, நீங்கள் வட்டியின் பக்கம் போகாமல் இருப்பீர்களா என்பதை செக் பண்ணுவதற்கு, அதிலே நீங்கள் சரியாக இருந்து கொள்ளுங்கள். ரஸ்ஸாக் அங்கு மேலே இருக்கின்றார், அவன் உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியதை சேர்ப்பான். பிசினஸ் செய்கின்ற நேரம் அதை ஒரு சோதனையாக நினைத்துக் கொள்ளுகின்ற அழகான ஒரு பாடத்தை சொல்லி தந்தார். நல்ல அழகான ஒரு பாடம். இன்றைக்கு இளைஞர்கள் நினைக்கின்றார்கள், நாங்கள் பெருசா சம்பாதிப்பதற்காக நாங்கள் பிசினஸுக்கு இறங்கி விட்டோம். அவர்கள் பிசினஸுக்கு இறங்கி ஒரு ரெண்டு கல்லு பட்டுட்டால், அந்த கல்லிலிருந்து வீட்டுக்கு கொஞ்சம் வருமானத்தை கொண்டு வந்து விட்டால், வாப்பா சரண்டர், மகனிடத்திலே சரண்டர். மகன் எதை வேண்டுமானாலும் வீட்டிலே செய்யலாம் என்ற ஒரு நிலைமை அவனுடைய உழைப்பு மாற்றி விடுகின்றது. ஆனால் மகனுக்கு வயது இன்னும் 18, இன்னும் 19. ஒரு விடயத்தை சரியாக தீர்வு காண சரியாக சிந்திக்க தெரியாத வயது, அனுபவம் இல்லாத வயது. அந்த வயதிலே அவன் வீட்டை ஆளுகின்ற நிலைமைக்கு வந்து விட்டான் என்றால் அவன் நினைத்ததை எல்லாம் செய்வதற்கு தொடங்கி விடுவான். முடிவு கொண்டு போய் சேர்க்கும் அவர்களை ட்ரக்ஸிலே. என் வியாபாரத்தை என்னால் இப்பொழுது கவனிக்க முடியாது, ஆனால் என் மகன் தான் இப்பொழுது கவனித்துக் கொண்டிருக்கின்றான் என்கின்ற நிலைமைகள் எல்லாம் இன்றைக்கு நிறைய பிள்ளைகளை ட்ரக்ஸுக்கு கொண்டு போய் விடுவதற்கு காரணமாக அமைந்து விடுகின்றது. ஏனென்றால் அவனை எச்சரிக்க முடியாது, அவனை கண்டிக்க முடியாது, அவனுக்கு ஏச முடியாது, அவனை எப்படி அடிப்பது, அவனை எப்படி வீட்டுக்குள்ளே வைப்பது என்றெல்லாம் பிரச்சனைகளை உருவாக்கி விட்டதனால் நாங்களே அவர்களுக்கு அடிமைகளாகி அந்த பிள்ளைகளின் பக்கம் அவர்கள் செய்வதை அவர்கள் செய்யட்டும் என்று விட்டுவிடக்கூடிய நிலைமை. அவர்கள் ட்ரக்ஸுக்கு அடிமையாகி வந்து விட்டார்கள் என்று சொல்லி சொன்னார். அதன் மூலமாக போலீசிலே பிடிபட்டால் அவமானம் நம்முடைய வீட்டுக்குத்தான். கோடிக்கணக்கில் காசு செலவழித்து சில வேளைகளிலே அந்த ட்ரக்ஸிலே மாட்டினவர்களை நாங்கள் மீட்டெடுக்கலாம். பாப்பாவிடத்திலே காசு இருந்தால் சென்ற மானத்தை கோடியால் வாங்க முடியாது என்பாங்க சகோதரர்களே. கோடியால் மறைக்க கூட முடியாது. ஊரெல்லாம் சும்மா காட்டு தீ போன்று பரவிவிடும்.
கட்டாயம் அவர்கள் ரிஹபிலிட்டேட் பண்ணப்பட வேண்டும். வீட்டுக்குள்ளே வைத்துக் கொண்டு பெருசாக சாதித்து விட்டோம் என்று நினைத்து விட வேண்டாம். வெடிக்கும் ஒரு நாளைக்கு மிகப்பெரிய ஒரு பூதகமாக, அதற்கு பின்னால் உங்களால் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலைமை ஏற்படும். அதுதான் இந்த ட்ரக்ஸ், மிக மோசமானது. ஆரம்பத்திலே கண்டுபிடித்து விட்டீர்கள், அவசரமாக அவர்களை மாற்றுவதற்குரிய முயற்சி எடுங்கள். அதன் பக்கம் போவதற்கு நாட்டம் உள்ளவர்களாக இருந்தார்களாக இருந்தால் நல்லதின் பக்கம் அந்த பிள்ளைகளை செலுத்துங்கள். குர்ஆனை அதிகமாக ஓத வையுங்கள், அதிகமாக ஹதீதுகளை கேட்க வையுங்கள், எச்சரிக்கையான வசனங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். நல்ல சூழல்களை ஏற்படுத்தி இந்த மஸ்ஜிதுகள் ஏற்படுத்தப்படுகின்றதா இல்லையா, அதுகளுக்கு பிள்ளைகளை அனுப்பி வையுங்கள். அந்த பிள்ளைகள் அதை கேட்டு வளரட்டும். அந்த மாதிரியான நிலைமைகள் நம்மிடத்திலே மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதற்காக வேண்டி சொல்லுகின்றேன். அன்பிக்கினிய சகோதரர்களை, சிகரெட்டுடைய பாவனை இருந்தால் கூட அந்த மாப்பிள்ளைக்கு உங்களுடைய பிள்ளைகளை திருமணம் முடித்து கொடுக்க வேண்டாம். அந்த இடத்திலிருந்து ஆரம்பியுங்கள். சிகரெட் குடிக்கின்ற வாப்பா இருப்பாராக இருந்தால் அந்த மகளுக்கு உங்கள் மகனை திருமணம் முடித்து கொடுக்க வேண்டாம். ஏனென்றால் அந்த சிகரெட்டை சர்வ சாதாரணமாக எடுக்கின்ற நிலைமை அந்த பெண்ணிடத்திலே இருக்கும். உங்கள் மகன் சிகரெட் குடிக்கின்ற நிலைமை வருகின்ற நேரத்திலே அதை கூட அவள் லேசாக எடுத்து விட்டு போய்விடுவாள். தந்தையிடத்திலே மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற பிள்ளை ஒன்று இருக்கின்றதா, போராடுகின்றால் அவள் பிரச்சனை கிடையாது. ஆனால் அதை மிக லேசாக கஷுவலாக எடுக்கக்கூடிய ஒரு பிள்ளையாக இருந்தால் அங்கும் பிரச்சனை இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்வதற்காக வேண்டி சொல்லுகின்றேன். இந்த மாற்றத்தை ஒவ்வொரு இடத்திலிருந்து நாங்கள் செய்ய வேண்டும். சின்ன சின்ன விஷயங்கள் என்னை விட அதிகமாக உங்களுக்கு சூழல் தெரியும். அதனால் அந்த சூழல்களை நாங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். ஆரம்ப காலத்திலே மூத்தவர்கள் பொறுப்புள்ளவர்களாக இருந்தார்கள். பாதையிலே பிள்ளைகள் நின்றால் ஏன் இங்க நிக்கிறீங்க, என்ன வேலை உங்களுக்கு இங்க என்று கேட்கறதுக்காவது 4 பேர் இருந்தார்கள். இன்றைக்கு யார் நிற்கிறார்கள், இவர் அவர்கள் பாட்டிலே போகின்றார்கள். போகின்ற நேரத்தில் கேள்வி கேட்டால் கூட மரியாதை இல்லாத பதில் தான் வரும். இருந்தாலும் அந்த மரியாதை இல்லாத பதில் வருகின்றன. யார புள்ள என்று அதட்டி கேட்கின்ற அந்த அந்த பர்சனாலிட்டி நம்மிடத்திலே மூத்தவர்களாக இருந்தால் இருக்க வேண்டும் என்ப அந்த சோதரர். யார புள்ள நீ கொஞ்சம் சொல்லி, யார பிள்ளைன்னு ஒண்ணு விடுங்க, இப்போ வீட்டுக்கு நான் வாரேன் என்று சொல்கின்ற அளவிலே நாங்கள் இருக்க வேண்டும். மூத்தவர்கள் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும். நம் பிள்ளையாக இருக்க வேண்டிய தேவை கிடையாது. நிறைய பேர் நீங்க நம்மட பிள்ளையாது என்று சொல்லி, நம்மட பிள்ளை இப்ப இடத்துல இல்ல, ஆனா சில நேரம் இவன் மூலமாக நம்முடைய பிள்ளை அந்த இடத்துக்கு வரலாம். இவர்களை சரி செய்வதன் மூலமாகத்தான் நம்முடைய பிள்ளையை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். ஊர் நல்லா இருந்தா தான் நம்முடைய வீடு நல்லா இருக்கும் சகோதரர்களே. எனவே இதையெல்லாம் பொடுபோக்காக நினைத்து நாங்கள் தொதறி தள்ளிவிட்டு போகின்ற நிலைமை நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் செய்யப்பட வேண்டும். ஆனால் அதை கூட சம்பிரதாயமாகத்தானே செய்கின்றோம். ஒரு வருடத்திலே நாங்கள் 5 போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடுகளை செய்து விட்டோம். இந்த நம்பரை சொல்வதற்காக வேண்டித்தான் போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு கூட நடைபெறுகின்றது. நாங்கள் செய்தோம், நாங்கள் செய்தோம், நாங்கள் செய்தோம். எங்கள் STS மூலமாக செய்யப்பட்டது, எங்களுடைய பள்ளிவாசல் மூலமாக செய்யப்பட்டது, எங்கள் ஜமாத்தின் மூலமாக செய்யப்பட்ட என்ன முடிவு செய்யப்பட்ட, வந்தாரு, பேசினாரு, போனாரு. அதற்கு பின்னால் என்ன ட்ரைனிங் அந்த பிள்ளைகளுக்கு, அவர்கள் எப்படி அடிக்கடி அப்சர்வ் பண்ணப்பட்டார்கள், இது எதுவும் கிடையாது. செய்தால் அதிலே ஒரு திருப்தி. எங்கள் ஊரிலே நாங்கள் நிறைய போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதிலே ஒரு திருப்தி.
இப்படி அல்ல அதை செய்ய வேண்டும். விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் கண்காணிப்போடு செய்கின்ற அளவிலே அடிக்கடி செய்யப்படுகின்ற நிகழ்ச்சிகளாகவும் அடிக்கடி கண்காணிக்கப்படுகின்ற திட்டங்கள் கொண்ட நிகழ்ச்சிகளாகவும் அது இருக்க வேண்டும். அந்த நிகழ்ச்சிகள் இந்த ஊர்களுக்குள்ளே வர வேண்டும். இந்த மாதிரியான நிலைமைகள் நம்மிடத்திலே வரும் பட்சத்திலே மாத்திரம்தான் யாராவது விற்பது தெரிந்தால் தைரியமாக அவர்களோடு போராடுங்கள். அவர்கள் சம்பந்தமான செய்திகளை பாதுகாப்பு தரப்புக்கு சொல்லுவது சரியா பிழையா, அது நமக்கு பாதுகாப்பா இல்லையாங்கிற பிரச்சனைகள் நிறைய இருக்கின்றது. இல்லைன்னு நான் சொல்லவில்லை. ஏனென்றால் ட்ரக்ஸ்கள் பிடிக்கப்படுகின்ற நேரத்திலே சேர்த்து ரெண்டு பாதுகாப்பு தரப்புல ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிடிபட்டு போறாங்க. அவர்களை பார்க்கின்ற நேரத்தில் மொத்த பாதுகாப்பின் தரப்பின் மீது நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகின்றது, நியாயமான சந்தேகம் தான். இருந்தாலும் அதற்காக விட்டுவிட்டு போக முடியாத சகோதரர்களே. அதுக்கு வேறு ஏதாவது மாற்று வழிகள் விற்பவர்களுடைய விடயத்தில் எடுக்க முடியும் என்றால் அதையும் எடுப்பதற்கு நாங்கள் பள்ளிவாயலாக முன்வர வேண்டும். தனி நபர்களை முன்னுக்கு விடாமல் நாங்கள் நிர்வாகமாக முன்னுக்கு வருகின்ற நேரத்தில் சில வேளைகளை பாதுகாப்பாகவே அந்த நடவடிக்கைகள் நம்ம மேற்கொள்ளலாம் என்பதற்காக வேண்டிய இந்த செய்திகளை உங்களிடத்தில் சொல்லுகின்றேன். இந்த போதை வஸ்து என்பது மிக வேகமாக வளர்ந்து கொண்டு வருகின்ற, ஸ்பெஷலாக ஐஸ் என்பது, அதில் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். பிள்ளைகளுடைய ஒரு சின்ன மாற்றம் அப்நார்மலாக தூங்குதில்லைன்னு சொன்னா கூட கவனமாக இருங்கள். தூங்குறது குறைவாக இருக்குது, நிறைய முழிச்சிட்டு இருக்கிறான். தூங்குன்னு சொன்னாலும் மகன் தூங்குறான் இல்ல, தூங்குன்னு சொன்னாலும் மகள் தூங்குறாள் இல்ல, மிச்ச நேரத்துக்கு முழிச்சிட்டு இருக்கிறாள் என்றால் கவனமிடுங்கள் சகோதரர்களே. ஏனென்றால் இது அந்த போதைப் பொருளுடைய பாதிப்பாக இருக்கலாம். அவரிடத்தில் இதை சொல்ல தேவை கிடையாது. ஆனால் பின்னாலே இருந்து கண்காணியுங்கள், கவனமிடுங்கள். மாட்டி சென்றால் அடுத்த ஸ்டெப்பை வந்து மிக ஸ்ட்ராங்காகவே எடுங்கள். அதுதான் சில வேளைகள் நம்முடைய பிள்ளைகளை மீட்டுவதற்கு அது தோதுவாக இருக்கும் என்பதனால் இந்த செய்திகளை சொல்லுகின்றேன். அல்லாஹு தஆலா போதுமானவன். நம்முடைய வாழ்க்கையில் இந்த போதையை விட்டும் தூரமாக்கி, நம்முடைய பிள்ளைகளை இந்த போதையை விட்டும் தூரமாக்கி, ஒரு சுபீட்சமாக அழகான ஒரு சமூகம், நல்ல ஒரு வழிகாட்டல், நல்ல ஒரு வழிகாட்டி, அந்த வழிகாட்டியை பின்பற்றி அந்த வழிகாட்டலிலே சென்று நாளை மறுமையிலே சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ்.